Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
உலகின் டெரர் தலைவர்களை கலாய்த்த காண்டம் விளம்பரம். ஏற்கனவே தனது அடுத்தடுத்த முடிவுகளால் மக்கள் மத்தியில் அவப்பெயர் சம்பாதித்து வருகிறார் அமெரிக்க அதிபர் Donald Trump. இந்த தருணத்தில்தான் பிளாட்டினம் FMT என்னும் கிரியேட்டிவ் டிசைனிங் நிறுவனம் ஒரு காண்டம் கிரியேட்டிவ்களை வெளியிட்டு இவர்களை ஆரம்பத்திலேயே எப்படி தவிர்த்திருக்கலாம் என கேலி செய்துள்ளது.
TamilVoice.com.
மெய்யாலுமே இந்த காண்டம் விளம்பர படங்களைக் கண்டு இது நிஜமாகவே நடந்திருந்தால் அமெரிக்கா தப்பித்திருக்கும் என அந்நாட்டு மக்கள் விரும்பி மனக்கவலைகளை கொட்டி தீர்த்து வருகிறார்கள். Kim Jong-un. அமெரிக்க அதிபருடன் இந்த காண்டம் விளம்பர படத்தில் சிக்கிக் கொண்டிருப்பவர் வடகொரியாவின் அரசியல் தலைவர் Kim Jong-un. இவரும் கொடிய ஆட்சிக்கு பெயர் போனவர்தான். பிராண்ட் அல்ல. இந்த இரண்டு விளம்பர படங்களும் எந்த ஒரு ஆணுறை விளம்பரத்திற்கும் உருவாக்கப்பட்டவை இல்லை என்றும் இது தங்களது கிரியேட்டிவ் திறமையை வெளிப்படுத்த பிளாட்டினம் FMT நிறுவனம் டிசைன் செய்த படங்கள்தான் என்றும் கூறப்படுகின்றன. வைரஸ். சாதாரணமாக திறமை காட்ட போக இந்த படங்கள் இப்போது அமெரிக்காவில் மிகவும் வைரலாக பரவி வருகிறது. வடகொரியாவில் வைரலாவது கொஞ்சம் கஷ்டம்தான். அங்கே அனைத்தும் தடை செய்து வைத்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.